கோவை தடாகம் பகுதியில் கடந்த 6 மாதங்களாக ஊருக்குள் சுற்றி வரும் காட்டு யானையை மயக்க ஊசி போட்டு பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
தெரியுதா?
Okay okay. Prema சரி, ஓகே ஓகே.
கோவை தடாகம் பகுதியில் கடந்த 6 மாதங்களாக ஊருக்குள் சுற்றி வரும் காட்டு யானையை பிடிக்க வனத்துறையினர் தீவிர முயற்சி எடுத்து வருகிறார்கள். தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, அங்கு தற்போதைய நிலவரம் என்ன?
தற்போது பார்த்தோம்னா அந்த வனத்தை ஒட்டிய பகுதியில் அந்த சின்னத்தம்பி யானைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டதை அடுத்து அதனை பிடிப்பதன் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது அதனுடன் இரண்டு காட்டு யானைகள், அதாவது ஒரு குட்டி யானை ஒரு பெண் யானையும் அந்த சின்னத்தம்பி யானையுடன் இருக்கிறது. அதை துரத்தும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். ஆனால் அப்போது பார்த்தோமானால் அந்த வனப்பகுதியில் இருந்து அந்த மூன்று காட்டு யானைகள், அதாவது சின்னத்தம்பி உட்பட அந்த மூன்று காட்டு யானைகளும் அங்கிருந்து வனத்தை எல்லை ஒட்டி ஊரை நோக்கி அந்த மூணு யானைகளும் சென்றன. இதனை அடுத்து அங்கிருந்த பொதுமக்களை வனத்துறையினர் அப்புறப்படுத்தினர். தற்பொழுது அந்த யானை பிடிக்கும் முயற்சியிலானது ஈடுபட்டு வருகின்றனர்.
ஷெர்லி, இப்போ அந்த யானையை விரட்டும் பணியில வனத்துறையினர் எப்படி அதை விரட்டப் போகிறார்கள்? அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் அந்த பகுதியில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார்களா?
அதாவது இது குறிப்பா பார்த்தோம்னா அந்த வனத்தை ஒட்டிய பகுதியில தான் அந்த யானையானது நின்று கொண்டிருந்தது. அந்த மூன்று யானைகளும் வன எல்லை, அதாவது அந்த மலை இருக்கக்கூடிய பகுதியில் தான் இருக்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த யானையை துரத்துவதில் தான் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் இந்த வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஊர் மக்கள் சிலர் மற்றும் வனத்துறையினர், அது மட்டுமல்லாமல் தன்னார்வலர்களும் இந்த பகுதியில இருக்காங்க. அந்த மூன்று காட்டு யானைகளும் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் நோக்கி ஓடி வந்ததன் காரணமாக அங்கிருந்த பொதுமக்களை அப்புறப்படுத்தி இருக்கின்றனர். தற்பொழுது JCB மற்றும் கும்கி உதவியுடன் அதை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க.
ஷெர்லி, சரியாக இப்போ அந்த காட்டு யானை எந்த பகுதியில் இருக்கிறது? மேலும் அந்த பகுதிக்கு வனத்துறையினர் எத்தனை பேர் வருகை தந்திருக்கிறார்கள்?
குறிப்பா பார்த்தோம்னா பெரிய தடாகத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லை வனத்தின் எல்லை பகுதியில தான் இருக்காங்க. அந்த மலையோட அடிவார பகுதியில் தான் அந்த காட்டு யானைகள் நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பா பார்த்தோம்னா சுமார் 50 பேர் கொண்ட வனத்துறையினர் இங்க இருக்காங்க. இது பார்த்தோம்னா கோவை மண்டல தலைமை வன பாதுகாவலர் ஸ்ரீவத்சா தலைமையில் தான் இந்த பணியானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
கோவை தடாகம் பகுதியில் கடந்த 6 மாதங்களாக ஊருக்குள் சுற்றி வரும் காட்டு யானையை பிடிக்க வனத்துறையினர் தற்போது தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது அந்த யானையை வனத்துறையினர் விரட்டும் பணியிலும் ஈடுபட்டு வருகிறது. அதை விரட்டும் முயற்சியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.